வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸில் இவங்க போட்டிருக்க மாதிரி சாரீ டைப் கவுன் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சாரியை சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அரை மீட்டர் மட்டும் லைனிங் கொடுத்துருக்காங்க, உடம்புக்கு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி. ஒரு சாரீ வந்து அஞ்சரை மீட்டர் வரைக்கும் இருக்கும். அதில் எந்த சைடில் வந்து ஸ்கர்ட்டுக்கு எடுக்கலாம், எந்த சைடு உடம்புக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். நான் இதில் தைச்சிருக்கிறத பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ முன்பக்கம் ஒரு டிசைன் மாதிரி கொடுக்கறதுக்காக வேண்டி அதோட ப்ளவுஸ் துணி வர இடத்துல நல்ல நிறைய நெருக்கமான டிசைன் இருக்கிற இடத்துல ரவுண்டாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். உடம்புல எவ்வளோ தூரம் வேணும் அப்படிங்கிறத பொறுத்து கட் பண்ணிட்டேன். லைனிங் அளவை போட்டே நான் வந்து உடம்புக்கு துணி கட் பண்ணிட்டேன். ஒரு இடத்துல லைன் லைனாக வந்தது, அந்த இடத்துல போட்டுக்கிட்டேன். அப்புறம் ப்ளைனாக அந்த உள் சைட்லேருந்து இன்ஸ்கர்ட் கட்ட ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து வரும் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு சைடுக்கு ஒன்றரை மீட்டர், முன்பக்கம் ஒன்றரை மீட்டர், பின்பக்கம் ஒன்றரை மீட்டர்னு சொல்லிட்டு மூணு மீட்டர் துணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ உடம்புக்கு கட் பண்ண அந்த துணிகளை அது மேலே அப்படியே வச்சு தச்சு திருப்பி ரெடி பண்ணியாச்சு. கை அவங்க கேட்ட லென்த்து அப்படியே வச்சாச்சு. முக்கியமாக உடம்புக்கு லைனிங் கட் பண்ணும்போது அதோட இடுப்பு சைடு பார்டர் வராப்பில் வச்சு கட் பண்ணிக்கிட்டு தான் வச்சுக்கணே தவிர தனியாக எந்த ஹிப் பெல்ட்டும் கொடுக்கல. இதுக்கு எந்த லேஸ் எதுவுமே வைக்கல. ரொம்ப சிம்பிளாக தச்சு முடிச்சாச்சு. அவங்க கேட்ட ஹைட் எல்லாமே அப்படியே வச்சு கொடுத்தாச்சு. அளவு ட்ரெஸ் தான் கொடுத்துருந்தாங்க, அதுபடி தைச்சாச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பார்த்த உடனே அவங்க அதே மாதிரி கலரில் எங்களுக்கு இன்னொரு சாரியும் கொடுத்து பட்டு பாவாடை சட்டை தச்சு கேட்டாங்க. அதுக்காக இப்போது நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த பட்டுப்பாவாடை கைக்கு இந்த பூ வந்தாப்புல இருந்தால் நல்லாயிருக்குமேங்கிறதுக்காண்டி லைனிங்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு அதை அளவு போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ப்ளைனாக இருக்கிறதுனால இன்னொரு சைட்லேருந்து ஒரு பூவை கட் பண்ணி நெ அந்த பட்டுப்பாவாடை சட்டையோட முன்பக்கம் நடுவில் வர்றாப்புல ஒரு பேட்ச் ஒர்க் வர்றாப்புல அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம தனியாக கட் பண்ணோன்னா இதை சுற்றி தீ வச்சு நம்ம வாட்டி எடுத்தால் தான் வந்து நூல் பிரிஞ்சு வராது. அதுக்கப்புறம் தான் அதில் வச்சு தைக்கணும். அதே போல் பாவாடை தைக்கிற இடத்துக்கு வந்து நம்ம லைன் லைனாக ஒரு இடம் வந்தது, அதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்து ஸ்கர்ட்டுக்கு வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த கயிறு கட்டி தொங்க வரும் இல்லையா, அது முட்டு தட்டுற மாதிரி ஒரு இடத்துல அந்த ஹைட்டை கனெக்ட் பண்ணி வச்சோன்னா நடக்கும்போது அழகாக இருக்கும். இந்த லேஸும் கொஞ்சம் தள்ளி வச்சோன்னா ஒரு பைப்பிங் கொடுத்தாப்புல இருக்கும். லைட்டாக தான் தள்ளி வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதில் பைப்பிங்லாம் இல்லை. கையில் அந்த டிசைன் வர இடத்துல சின்ன we cut கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு இடுப்பு வர இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு லேஸ் கொடுத்துருக்கேன். அந்த லேஸ்லேயுமே கீழே கட்டிங் பாயிண்ட் வரும் ஃப்ரில் ஃப்ரில்லாக. அதுக்கு பின்னாடி இந்த ரோப்பையும் வச்சு ஒன்றாவே வச்சு தச்சாச்சு. ரோப் ஆனால் தொங்குறாப்புல தான் இருக்கும், அந்த சைட்லேருந்து தச்சாச்சு. இந்த மாதிரி நீட்டாக முடிஞ்சிட்டு அப்புறம் பார்டர் லென்த்தாக வர இடத்த தனியாக கட் பண்ணி லைட்டாக ஒரு சின்ன பெப்ளம் டைப்பில் அவங்களுக்கு ஃப்ரில் வச்சு கொடுத்தாச்சு. பின் சைடு வந்து பார்டர் கிடையாது, முன் சைடு மட்டும் நெருக்கமாக ஃப்ரில் வச்சதுனால இவ்வளோ தான் காணுச்சு. இந்த மாதிரி ஒரு சாரீலேருந்து எந்தெந்த இடத்துலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்தால் நம்ம கரெக்டாக தச்சு அதை நீட்டாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான். வெறுமனே ரஃப்பாக ஒரு சாரீ எடுத்துகிட்டு இந்த சைட்லேருந்து கட் பண்ணலாமா அந்த சைட்லேருந்து கட் பண்ணலாமான்னு கன்ஃபியூஸ் ஆகுறவங்க இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Sriram Authoor சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.